Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் சட்டக்கல்லூரி அமைத்திடவும், கொள்ளிடம் ஆற்றில் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு ஒரு தடுப்பணை அமைத்திடவும் பாராளுமன்றத்தில் குரல் கொடுப்பேன். பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் மா க ஸ்டாலின் உறுதிமொழி அளித்தார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே அண்ணன் பெருமாள் கோயிலில் தேசிய ஜனநாயக கூட்டணி பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் மா க ஸ்டாலின் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு கோயிலில் திரண்டிருந்த பக்தர்களிடம் வாக்குகள் சேகரித்தார். தொடர்ந்து வாகனத்தில் கூட்டணி கட்சி பொறுப்பாளர்களுடன் வேட்பாளர் மா க ஸ்டாலின் அண்ணன் பெருமாள் கோயில், கீழச்சாலை, எடக்குடி வடபாதி, செம்மங்குடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிரமாக மாம்பழ சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தார். அப்போது அவர் கூறுகையில், மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி உறுப்பினராக என்னை வெற்றி பெற செய்தால் சீர்காழியில் மாணவ மாணவிகள் சட்டம் பயிலும் வகையில் சட்டக்கல்லூரி அமைக்க பாடுபடுவேன். சீர்காழி பகுதியில் ரயில்வே மேம்பாலம் அமைத்திட குரல் கொடுப்பேன். கொள்ளிடம் ஆற்றில் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு ஒரு தடுப்பணை அமைத்திட முதல் கோரிக்கையாக குரல் கொடுப்பேன். தமிழர்களின் வளர்ச்சிக்கும் கல்வி வளர்ச்சிக்கும் தர்மபுர ஆதீனம் தொடர்ந்து பாடுபட்டு வருகிறார். நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் செய்துள்ளார். தர்மபுர ஆதீனத்தை பாராட்டிய தேசிய ஜனநாயக கூட்டணி கடமைப்பட்டுள்ளது. சட்டைநாதர் கோயிலில் கண்டெடுக்கப்பட்ட சிலைகள், செப்பேடுகளை கோயில் வளாகத்தில் வைத்திட குரல் கொடுப்பேன். கனிம வளங்கள் எல்லாம் பாதுகாக்கப்படும். மயிலாடுதுறை மாவட்டத்தில் மாவட்ட மருத்துவக் கல்லூரி அமைக்கப்படும். கும்பகோணம் மாவட்டமாக பிரிக்கப்பட்டவுடன் அங்கே வேளாண்மை கல்லூரி அமைத்திட குரல் கொடுப்பேன். மயிலாடுதுறை பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று வாக்குறுதி அளித்த உறுப்பினர்கள் எதையும் முழுமையாக செய்யவில்லை. இந்த தொகுதியில் போட்டியிட்ட மணிசங்கர் ஐயர் தொகுதியை சிங்கப்பூராக மாற்றுவேன் என்று கூறினார். ஆனால் எதுவும் செய்யவில்லை. தான் வெற்றி பெற்றால் மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியை குட்டி சிங்கப்பூராக மாற்றுவேன் என்று கூறி வாக்குகள் சேகரித்தார். அப்போது பாமக நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
பேஸ்புக்கு குரூப்ல நவுத்தணும், பேசிக்கிட்டே இருக்கணும். ஆ. ஹலோ, வேட்பாளர் பேசுறாங்க.
அன்பார்ந்த வாக்காள வள்ளல்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான கால நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதிக்கு பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளராகிய நான் மாம்பழ சின்னத்தில் வாக்கு கேட்டு உங்கள் மத்தியிலே ஒரு சில கருத்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் வாக்கு சேகரிப்பிற்காக வருகை தந்திருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி பொறுப்பாளர்களையும், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொறுப்பாளர்களையும், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய பொறுப்பாளர்களையும், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்களையும், அதிமுக தொண்டர் மீட்பு உரிமை குழுவுடைய பொறுப்பாளர்களையும், புதிய நீதி கட்சியினுடைய பொறுப்பாளர்களையும், இந்திய ஜனநாயக கட்சியினுடைய பொறுப்பாளர்களையும், தமிழர் தேசிய கட்சியினுடைய பொறுப்பாளர்களையும், இந்து மக்கள் கட்சியினுடைய பொறுப்பாளர்களையும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று, அகில பாரதிய சத்திரிய மகாசபா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். அதே சமயம் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதிக்கு மாம்பழ சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வருகின்றுள்ளேன். இரவு பகல் பாராமல் உழைத்துக் கொண்டிருக்கின்ற தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டணியுடைய பொறுப்பாளர்கள், செயல்வர்கள் அனைவரையும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த மயிலாடுதுறை தொகுதிக்கு நான் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன் என்று சொன்னால், சீர்காழி சட்டமன்ற தொகுதியில் மாணவர்கள் மாணவிகள் எல்லாம் சட்டம் பயில்வதற்கு ஒரு சட்டக் கல்லூரியை அமைத்து தருவோம் என்று இந்த நேரத்திலே உறுதியளிக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் சீர்காழி பகுதியிலிருந்து வைத்தீஸ்வரன் கோயில் வரை ரயில்வே மேம்பாலங்கள் அமைப்பதற்கும், கொள்ளிடத்தில் கொள்ளிட ஆற்றங்கரையில் உள்ள பகுதிகளில் மூன்று கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணைகளை நிச்சயம் அமைப்பு தருவோம். பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன மருத்துவர் சின்னையா அவர்கள் கொள்ளிட ஆற்றில் தடுப்பணை கட்டுவதற்காக தொடர்ந்து பல ஆண்டுகளாக போராடி வருகிறார். வெற்றி பெற்றவுடன் முதல் கோரிக்கையை தடுப்பணை கட்டுவதுதான் நிறைவேற்றுவோம் என்று சொல்லிக் கொள்கின்றோம். அதேபோல் தமிழர்களுடைய வளர்ச்சிக்காக தமிழர்களுடைய பெருமைகளை நிலைநிறுத்தி வருகின்ற கல்வி வளர்ச்சிக்காகவும் தமிழர்களுடைய பெருமைகளை எடுத்து எடுத்து சொல்வதற்காகவும் நம்முடைய தருமபுரம் ஆதீனம்தான் பல வகையான பெருமைகளுக்கு உடையவர். அதேபோல் அவர் இந்த டெல்டா மாவட்டங்களில் எண்ணற்ற கோயில்களை, குறிப்பாக நூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்ட கோயில்களை பாழடைந்த சிதலமடைந்த கோயில்கள் எல்லாம் கும்பாபிஷேகம் செய்து வருகிறார். அந்த வகையிலே அவரை பாராட்ட தேசிய ஜனநாயக கூட்டணியும் நன்றி கடன் பட்டுள்ளது. சீர்காழி சட்டநாதர் கோயில் உள்ள செப்பேடுகளை முதற்கொண்டு கண்டறியப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகிறது. கனிம வளங்களை எல்லாம் பாதுகாப்போம். குறிப்பாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் மாவட்ட மருத்துவக் கல்லூரி அமைப்போம் அமைப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேபோல் கும்பகோணம் மாவட்டமாக பிரிக்கப்பட்ட பிறகு கும்பகோணத்திலே ஒரு வேளாண்மை கல்லூரியையும் அமைப்போம். அதேபோல் கடந்த காலங்களில் வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் சொன்னதை மறந்துவிட்டு தொகுதி இருக்கிற எங்க இருக்கிற என்ற கேள்வி நிலைமையில் இருக்கிறார்கள். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு வெற்றி பெற்ற மத்திய அமைச்சராக ஆன மணிசங்கர் ஐயர் அவர்கள் இந்த மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியை குட்டி துபாய் ஆக்குவேன் என்று உறுதியளித்தார். ஆனால் இத்தனை ஆண்டு காலம் கிட்டத்தட்ட நான்கு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார், ஐந்து ஆண்டு காலம் மத்திய அமைச்சராக இருந்தார். இந்த தொகுதியை பற்றி நினைக்காமல் அவர் ஒரு சில இடங்களை சுடுகாடுகளை வாழ்வதற்கு செய்யவில்லை, மனிதர்களுடைய பிணத்தை புதைக்கக்கூடிய சுடுகாடுகளுக்கு கூரை அமைத்துள்ளேன், இதைதான் சொல்லி வருகிறார்கள். அந்த வகையிலே மணி சங்கர் ஐயர் அவர் என்ன சொன்னார்களோ அதை அப்படியே இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நிச்சயம் செய்வோம். குட்டி துபாய் அல்ல, குட்டி சிங்கப்பூர் ஆக்குவோம் என்று உங்கள் மத்தியிலே உறுதியளிக்கின்றேன். உதாரணமாக நான் ஆடுதுறை பேரூராட்சி மன்றத்தில் தலைவரான பிறகு என்னென்ன பணிகள் எதிர்கட்சியினுடைய தலைவராக இருந்தாலும் ஆளுங்கட்சியால் செய்ய முடியாத திட்டங்களை எல்லாம் இரண்டாண்டு காலத்தில் ஆடுதுறை பேரூராட்சியில் பல திட்டங்களை செய்து வருகிறோம். குறிப்பாக ஒன்றை மட்டும் சொல்லிவிட்டோம், பாட்டாளி மக்கள் கட்சி என்றால் ஒரு சாதிய கட்சி என்று சொல்வார்கள். அதற்கு முன் உதாரணமாக என்னுடைய பேரூராட்சியில் ஒரு சுடுகாட்டை இந்தந்த சாதிக்கு இந்த சுடுகாடு ஒன்று ஆடுதுறையில் உள்ளது. குடியானவர்களுக்கு, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு, பிராமணர்களுக்கு, செட்டியார்களுக்கு, அதே போல் நாயுடுகளுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு என்று தனித்தனியாக சுடுகாடு உள்ளது. இதையெல்லாம் ஒன்றே ஆக்கு ஒன்னாக இருக்க வேண்டும் என்று எரிவாயு தகன மேடையை புதிதாக கட்டப்பட்டு புதிதாக திறந்துள்ளோம். அனைவரையும் ஒரே இடத்தில் புதைக்க வேண்டும், எரிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு நவீன எரிவாயு தகன மேடை அமைத்திருக்கிறோம் என்பதை எல்லாருக்கும் தெரியப்படுத்துகிறோம். அந்த வகையில் சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு எல்லோரும் ஒற்றுமையாக நாம் தமிழ் தமிழர்களாக வாழ வேண்டும் என்ற நோக்கத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு வித்தியாசமான கட்சி, பாட்டாளி மாடல் என்பதை ஆடுதுறை பேரூராட்சியில் நிரூபித்துள்ளோம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் முதன்மையான நாடாளுமன்ற தொகுதி மயிலாடுதுறை என்பதைத்தான் நிரூபிக்கக்கூடிய வகையில் செயல்படுவோம். குறிப்பாக எங்களுடைய அண்ணன் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் ஆர் உயிரான அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முப்பத்தி நாலு வயதில் இந்திய திருநாட்டினுடைய சுகாதாரத்துறை அமைச்சராக பதவியேற்று அவர் வந்து என்ன செய்வார், எப்படி செய்வார், இவரால் முடியுமா என்று பல கட்சிகள் கேள்வி கேட்டனர். அதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உலகத்து உலகமே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு தலைவனாக, உலக புகழ்பெற்ற தலைவனாக இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய வழிகாட்டுதலில் நேரடியாக பிரதமரை சென்று எந்த கோரிக்கையும் நேரடியாக வெல்வோம், கொடுப்போம், வென்று காட்டுவோம், மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதிக்கு எடுத்துரைப்போம், அந்த வகையில் முன்னுதாரணம் அமைவோம் என்று சொல்லி முடிசூடா மன்னனாக மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்குள்ள நம்ம நரேந்திர மோடி அவர்கள் அரியணையில் அமர்ந்திட நீங்கள் எல்லோரும் மாமனுஷனுக்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் உங்கள் கால் பாதங்களை தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.